ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Alagarsfamily. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கமயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். digi gold saving ஸ்கீமில் ஜாயின் பண்ணி நம்ம கோல்டு சேவ் பண்ணிட்டு வந்தோம். அதோடைய மெச்சூரிட்டி டேட்டு முடிஞ்சிருச்சு. அந்த ஸ்கீமை க்ளோஸ் பண்ணி தங்கம் வாங்குறதுக்காண்டி தாங்க நம்ம தங்கமயிலுக்கு வந்திருக்கோம். இது எந்த பிரான்ச்சுன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் பிரான்ச்சுங்க. இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கலெக்ஷன் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு இங்கே கலெக்ஷன் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே எடுத்துக்கலாங்க. நான் கலெக்ஷன் வந்து நிறையா இருக்குது அப்படின்னா கிடையாது, கொஞ்சம் தான் இருந்தது ஓரளவுக்கு. ஆனால் நல்லாவே இருந்தது எல்லா கலெக்ஷன்ஸுமே. பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து இந்த பேட்டர்ன் தாங்க. நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. இதே ஸ்கீமில் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அது வந்து கோயம்புத்தூர் பிரான்ச்சில் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணேங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கோயம்புத்தூர் பிரான்ச்சில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. அங்கே வந்து நான் அட்சய திருதியை எப்போ நான் பர்ச்சேஸ் பண்ணனால ஆஃபரெல்லாம் போயிட்டு இருந்தது. அந்த கால்குலேஷன் வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்கள். இப்போ இந்த டயத்தில் நமக்கு எந்த ஒரு ஆஃபருமே இல்லை. இப்போ எந்த மாதிரி இந்த டிஜி கோல்டு சேவிங்கில் வந்து அவங்க வந்து கால்குலேஷன் போடுறாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக நான் உங்களுக்கு வீ கால்குலேஷனோட வீடியோ கொடுத்துருக்கேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அந்த கால்குலேஷன் வந்து உங்களுக்கு தெரியும். இது பாருங்கள், டர்க்கி பேட்டர்ன். இந்த மூணுமே இந்த மூணு இது ஜுவல்லுமே வந்துட்டு பத்து பவன் தாங்க. ஜோக்கரு, அதோடைய மிடில் ஹாரம், லாங் ஹாரம் எல்லாமே. இது பாருங்கள், இது கேஸ்டிங் எல்லாமே வந்து ஒன்றரை பவன் தாங்க. பதிமூணு கிராமுக்கு கீழே தான் இருக்குது. எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாமே கேஸ்டிங் தான். நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம கேஸ்டிங்கில் எடுக்கையில நமக்கு நெளிஞ்சிரும், உடஞ்சிரும் அப்படின்னு நம்ம கவலவே பட தேவையில்லைங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் ஜுவல் எல்லாமே. கம்மியான கிராமாக தானே இருக்குது, நெக்லஸ் வந்து டக்குன்னு போயிடும் அப்படின்லாம் நம்ம நினைப்போம் இல்லையா? பட் இது அப்படி கிடையாது. நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சுங்க. கம்மியான கிராமாக இருந்தாலுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் கேஸ்டிங் மாடல் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இங்கே நிறையாவே இருக்குது. இந்த ராமநாதபுரம் பிரான்ச்சு தங்கமயிலில் நீங்கள் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து காசு மாலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு நெக் செட்டு தாங்க இது. பாருங்கள், ரொம்ப சிறுசாக இருந்துச்சு காசு. நம்ம இந்த மாதிரி லைட்டாக இது பண்ணாவே அது நெளிஞ்சிரும், அந்த மாதிரி இருந்துச்சு. போட்டு பார்த்தோம், அது வந்து நல்லா இல்லை அவ்வளோவா. இது பாருங்கள், இந்த பால் செயின் இதுவுமே வந்துட்டு பதினோரு கிராம் பன்னெண்டு கிராம் இந்த மாதிரி தான், ஒன்றரை பவன் கிட்ட தான் இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு எல்லாமே. இது பாருங்கள், இதுவும் ஒரு டர்க்கி பேட்டர்ன் தான். பட் இது வந்து ஒரு வெறும் ஏழு கிராம் தாங்க. ஏழு கிராமுக்குலாம் இந்த மாதிரி நமக்கு இந்த மாதிரி டிசைனில் இந்த இது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க முன்னாடிலாம். இப்போலாம் பாருங்கள், எங்கே வேணாலும் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. நாலு கிராம் மூணு கிராமுக்கு கூட இந்த மாதிரி சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க. இதுவுமே வந்து கேஸ்டிங் மாடல் தான் எடுத்து காமிச்சாங்க. இதெல்லாம் பாருங்கள், குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம பட்டு பாவாடைக்கு போ பட்டு பாவாடை சட்டை ஃப்ராக்கெல்லாம் போட்டுவிட்டு இதை போட்டோன்னா செம்மையாக இருக்குங்க, அழகாக இருக்கும்.
இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து ஒம்பது கிராம் தாங்க. இது இந்த இப்போ காட்டுறாங்கல்ல, அது வந்து எட்டு கிராமோ என்னமோங்க. இப்போ பாருங்கள், இது ரெண்டுமே பாருங்கள், இது ஒரு ஒம்போதரை கிராம், இதுவும் ஒம்போதரை கிராம். இதெல்லாம் நம்ம கழுத்தில் போட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல நிறைவாக இருக்குங்க. கழுத்து நல்லா நிறைஞ்சது மாதிரி இருக்கும். ஒரு பீஸ் போட்டாவே போதும், நல்லா இருந்தது. இது எல்லாமே ஹாரம் கலெக்ஷன்ஸ் தான். இங்கே உள்ள ஹாரம் கலெக்ஷன்ஸ் பாருங்கள், இவ்வளோ தான் இருந்தது. இது வந்து டர்க்கி நெக் நெக் செட்டு தாங்க. இது பாருங்கள், பதினொன்று புள்ளி முந்நூற்றி முப்பது வெயிட்டு இது. இது பாருங்கள், இது வந்து கொல்கத்தா பேட்டர்ன். நம்ம வந்து பார்வையாக வேணும் அப்படின்னா கொல்கத்தா பேட்டர்ன் போகவே கூடாதுங்க. பாருங்கள், மூணு பவன் தாங்க அது. ஆனால் பாருங்கள், ஒன் ஒன்றரை பவன் ரெண்டு பவன் மாதிரியே இருக்குது அந்த நெக் செட்டு. ஆனால் அது மூணு பவனு. கீழே உள்ள அந்த ஹாரம் இருக்கு இல்லையா, அது வந்து ஏழு பவன். ஆனால் அது அஞ்சு பவன் மாதிரி தான் இருக்குது பாருங்கள். நம்ம பார்வையாக எடுக்கணும் அப்படின்னா கேரளா பேட்டர்ன் இல்லைன்னா லாப்பா பேட்டர்ன் அந்த மாதிரி போனால் தாங்க நமக்கு பார்வையாக கிடைக்கும். இந்த மாதிரி கொல்கத்தா பேட்டர்ன்லாம் நமக்கு வந்து பார்வை வந்து வராது. ஆனால் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க, நல்ல லைஃப் வரும் நமக்கு இந்த பேட்டர்ன் நம்ம எல்லாம் வாங்கினோம் அப்படின்னா. இப்போ பாருங்கள், நமக்கு ரெண்டு பில்லு கொடுப்பாங்க. ஒரு பில்லு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஜிஎஸ்டி, அப்புறம் அவங்க கொடுக்குற ஆஃபரு, அப்புறம் நமக்கு பெனிஃபிட் அமௌண்ட்டு, இந்த மாதிரி என்னென்னலாம் இருக்கோ அதை எல்லாத்தையும் இதில் போட்டு இந்த மாதிரி ஒரு பில்லு பேப்பர் மாதிரி ஒரு பில்லை கொடுத்துருவாங்க. நீளமாக நம்ம கடையெல்லாம் ஷாப்பிங் பண்ணால் கொடுப்பாங்களா அந்த மாதிரி ஒரு பில்லை கொடுத்துருவாங்க. கொச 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 ஏதோ போட்டிருப்பாங்க, நமக்கு ஒன்றுமே புரியாது. ஆனால் வந்துட்டு நம்ம வந்து அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வீட்டிலையே நம்ம கால்குலேஷன் பண்ணி எடுத்துகிட்டு போயிடணும். இப்போ கால்குலேஷன் பண்ணி எடுத்துகிட்டு போனால் தான் நம்ம கணக்கு போட்டாலும் சரி, அவங்க கணக்கு போட்டாலும் சரி, ஆன்சர் என்னமோ ஒன்று தானே. என்ன போட்டாலும் நமக்கு அமௌண்ட் வந்து கரெக்டாக வர்றப்ப நம்ம வந்து கரெக்டாக வாங்கிட்டு வந்துடலாம். அதுவே நமக்கு முன்ன பின்ன வருது அப்படின்னா நம்ம கேள்வி கேட்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால தான் கால்குலேஷன் வீட்டிலே நம்ம ரெடி பண்ணிட்டு போய் தான் நம்ம வந்து வாங்கவே போகணுங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து ஏழு புள்ளி முந்நூற்றி நாலு கிராம் கிட்ட நான் வந்து கட்டியிருந்தேங்க. பட் அந்த நான் எடுத்த பொருளுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி இரநூத்தி எண்பது மில்லி எண்பது கிராம் தாங்க. இப்போ நமக்கு இதுலேயே பாருங்கள், ஜீரோ பாயிண்ட் ஜீரோ இருபது டூ ஃபோர் மில்லிகிராம் இருபத்தி நாலு மில்லிகிராம் வந்து நமக்கு வந்து தங்கம் வந்து இருக்குது நமக்கு. இதை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இன்றைக்கி ரேட்டுக்கு அவங்க வந்து கன்வெர்ட் பண்ணாமல் அந்த நீங்கள் கோ digi gold ஆப் ஓப்பன் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், அதில் ஆவரேஜ் ரேட்டுன்னு சைடில் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த ரேட்டுக்கு கால்குலேட் பண்ணிக்கிறாங்க அந்த இதை. நமக்கு அந்த மாதிரி கால்குலேட் பண்ணினா நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா வந்துச்சுங்க தங்க அந்த ரேட்டு அன்னைக்கு, அந்த அன்னை நான் எடுத்தப்போ அந்த ரேட்டு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பெனிஃபிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு கிராம் ஆட் ஆகிக்கிட்டே வரும் இல்லையா, அதை வந்து அவங்க தங்கமாக கொடுத்து தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அமௌண்ட்டாக தான் தரு தருவாங்களாம். இப்போ பாருங்கள், அதை வந்து அன்னைக்கு ரேட்டுக்கு நம்ம எடுக்கிறோம் இல்லையா, அன்னைக்கு ரேட்டு என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபா. அதை போட்டோம் அப்படின்னா மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா வந்து நமக்கு அமௌண்ட். இது இந்த அமௌண்ட் இருக்கட்டும், இதுதான் நம்ம கட்டினதுக்கான டீட்டெயில் அமௌண்ட்டு, இது இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம வேஸ்டேஜ் பார்க்கலாங்க. வேஸ்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு புள்ளி இரநூத்தி எண்பது கிராம் நம்ம எடுத்தது. இன்றைக்கி ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபா. இதை வந்து நம்ம மல்டிபிள் பண்ணோம்னா அறுபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு புள்ளி ஆறு வருதுங்க. இதை வந்து எயிட்டீன் பர்சன்டேஜ் போட்டு வச்சுருக்காங்க.
வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குங்க தங்கமயிலில். எயிட்டீன் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா நம்ம வேஸ்டேஜ் மட்டுமே கட்ட வேண்டியதாக இருக்குது. நான் வந்து ரெடியூஸ் பண்ண சொன்னேங்க, அவங்க சரின்னு சொன்னாங்க. எவ்வளோ ரெடியூஸ் பண்ணாங்க அப்படின்றத பாருங்கள். நம்ம வந்து கட்டுனது அமௌண்ட் வந்து நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா. அதாவது நம்ம ஏ ஏழு புள்ளி முந்நூற்றி நாலு கிராம் ஆடாயிருக்கு இல்லையா, அதுக்கு கட்டின அமௌண்ட் அது. ப்ளஸ் அதோட இந்த வேஸ்டேஜ் வந்து பதினோராயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா, ஹால்மார்க் சார்ஜ் ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா, சேர்த்தோம்னா அறுபதாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபா. இதில் வேஸ்டேஜ் பாருங்கள் எவ்வளோ அவங்க கம்மி பண்ணியிருக்காங்கன்னு, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபா வேஸ்டேஜ் கம்மி பண்ணியிருந்தாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டரை பர்சன்டேஜ் கிட்ட எனக்கு வந்துச்சுங்க, கம்மி பண்ண மாதிரி இருந்துச்சு. நான் கால்குலேஷன் பண்ணி பார்த்தேன். இப்போ இதை லெஸ் பண்ணால் ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது ரூபா. ஸ்கீம் ஆஃபர் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாயை நம்ம லெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி பதினாலு ரூபா. இதில் தான் நமக்கு ஜிஎஸ்டி, இதுதான் நமக்கு டேக்ஸபிள் அமௌண்ட்டு. இதில் ஜிஎஸ்டி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி எட்டு ரூபா வருதுங்க. இப்போ நம்ம கீழே இதை ஆட் பண்ணோம், ஜிஎஸ்டியை வந்து ஆட் பண்ணோம்னா ஐம்பத்தாறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. இந்த அமௌண்ட்டு தான் நம்ம கட்டுற அமௌண்ட்டு, இதை தான் நம்ம கட்டணும். ஆனால் நம்ம ஆக்சுவலாக எவ்வளோ கட்டியிருக்கோம், கிராமில் ஆடாயிருக்குல்ல, அது எவ்வளோ கட்டியிருக்கோம்னா நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா கட்டியிருக்கோம் இல்லையா. அப்போ இதிலேருந்து இந்த ஐம்பத்தாறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபாய் லெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஏழாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா நமக்கு வந்து நம்ம வந்து கட்டணும். கட்டினா தான் நமக்கு வந்து நம்ம எடுத்த ஜுவல்லை வந்து அவங்க தருவாங்க. இப்போ இது லாபமா நட்டமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அன்னைக்கு ரேட்டு, நான் எடுத்த அன்னைக்கு ரேட்டுக்கு வந்து நான் எடுத்த தங்கம் வந்து அறுபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா. நம்ம கட்ட வேண்டியது வந்து ஐம்பத்தாறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. இப்போ லெஸ் பண்ணையில் ஒன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா நமக்கு லாபம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது நமக்கு லாபமே கிடையாதுங்க. பாருங்கள் எப்படின்னு சொல்கிறேன். நம்ம வேஸ்டேஜ் பாருங்கள், பதினோராயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா வேஸ்டேஜ். அது நமக்கு எவ்வளோ தான் கழிச்சாங்க, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபா தான் கழிச்சாங்க. நம்ம எவ்வளோ கட்டியிருக்கோம், ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா நம்ம கட்டியிருக்கோம் இல்லையா. அப்போ நம்ம வேஸ்டேஜ் பாருங்கள் எவ்வளோ கட்டுறோன்னு பாருங்கள். வேஸ்டேஜ் ஒரு கிராமை விட அதிகமாகவே நமக்கு கோல்டாக நமக்கு சேவ் பண்ணோன்னா ஆடாயிருக்கும். அது ஒரு கிராமுக்கு மேலேயே நம்ம வேஸ்டேஜ் வந்து பே பண்ணுறோம். ஒரு பவன் கூட கிடையாது அந்த நகை. ஆனால் நம்ம ஒரு கிராமுக்கு மேலே வேஸ்டேஜ் வந்து நம்ம பே பண்ணுறாப்புல இருக்குது. அப்போ இது எப்படி நம்ம லாபம்னு சொல்ல முடியும்? லாபம் கிடையாது நமக்கு. இது நமக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டுமே கிடையாதுங்க. இது நீங்கள் வந்து மந்த்லி ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. இங்கே தங்கமயிலில் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஸ்கீம்லேயுமே எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் தான் வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் நம்ம வந்து கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு மறுபடியும் இந்த கால்குலேஷன் சொல்கிறேன் பாருங்கள். பாருங்கள், நான் காட்ட காட்ட நீங்களே பார்த்துக்கோங்க.
எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பதினொன்று. இது பாருங்கள், இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரியாக நீங்கள் வந்து கால்குலேஷன் வந்து போடணும். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலையே போட்டு எடுத்துகிட்டு போயிருங்க. அங்கே கடையில் அவங்க போடையில் அவங்க வந்து நிறைய போட்டு தருவாங்க. பட் நீங்கள் ஷார்ட்டாக இந்த மாதிரி போட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட காட்டுங்க, எங்களுக்கு இந்த மாதிரி வருது, ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் காட்டையில் அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நீங்கள் சொ வந்து அதை நீங்கள் ஆர்கியூ பண்ணி நமக்கு என்ன அமௌண்ட் வருதோ அந்த அமௌண்ட்டே கொடுத்து நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். ஆனால் நம்ம காசு கொடுத்து தானே வாங்குகிறோம். அதனால எந்த ஒரு கா பொருள், சின்ன ஒரு பொருள் வாங்கினாலும் சரி, நீங்கள் வந்து வீட்டிலே கால்குலேஷன் பண்ணி எடுத்துகிட்டு போயிருங்க. ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி சீட்டில் ஜாயின் பண்ணி எடுக்கையில் கோல்டு காயினாக நீங்கள் எடுத்துருங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்து நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். இங்கே தங்கமயிலை பொறுத்தளவு வேஸ்டேஜ் வந்து ரொம்ப அதிகமாக போடுறாங்க. சின்ன பொருளுக்கு கூட அவங்க வந்து பதினாலு பதினாறு அந்த மாதிரி போட்டு டேக்கில் போட்டு வச்சுறாங்க. ரெடியூஸ் பண்ண சொன்னாலும் அவங்க வந்து ரொம்ப நம்ம ரொம்ப கம்பல் பண்ணி அவங்கள ரெடியூஸ் பண்ண வைக்க வேண்டியதாக இருக்குது. வந்து அது சிஸ்டத்தில் அப்படி தான் இருக்குது, அதுதான் வந்து அக்செப்ட் பண்ணும் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்கிறாங்க. கேட்டோம்னா ஆனால் நம்ம பணம் கொடுத்து வாங்குற நமக்கு தானே தெரியும். ஒரு ஒரு பவுன் கூட இல்லை, ஆனால் நம்ம ஒரு கிராமுக்கு மேலேயே வந்துட்டு நம்ம வேஸ்டேஜ் வந்து பே பண்ணுறாப்புல இருக்குது. அப்போ இது நமக்கு நட்டம்தான். அதனால நீங்கள் எங்கே வந்துட்டு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் இருக்கிற ஸ்கீமாக பார்த்து ஜாயின் பண்ணுங்கள். நமக்கு அதுவுமே நமக்கு கோல்டாகவே நமக்கு வரவாயிரும் இல்லையா, அதுவும் நமக்கு பெனிஃபிட்டு தான். ஸோ நீங்கள் வந்து நல்லா செலவு பண்ணுறீங்க அப்படின்றவங்க மட்டும் நீங்கள் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து சிக்கனமாக தான் இருப்பேன், நான் அவ்வளோவா செலவுலாம் பண்ண மாட்டேன் அப்படின்றவங்க சேர்த்து வச்சு மந்த்லி ஸ்கீமில் போட்டு நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம என்ன நகை எடுத்தோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாங்க. இந்த நெக் செட் நாங்கள் எடுத்தோம். இது ஏழு புள்ளி இரநூத்தி எண்பது கிராம் இருந்துச்சுங்க. நம்ம கட்டினதுக்கு கரெக்டாக இருந்ததுனால இதை எடுத்துட்டோம்.